வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு செல்ல கொரோனா பரிசோதனை கட்டாயம். இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் நாள் பரிசோதனை முகாம்கள். செய்தியாளர்கள் மற்றும் வேட்பாளர்களுக்கு பரிசோதனை. மே இரண்டாம் தேதி வாக்கு எண்ணும் மையத்திற்கு செல்ல karur மாவட்டத்தில் பதினொன்று இடங்களில் வேட்பாளர்கள், முகவர்களுக்காக ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி துவங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதியும் கரோனா பரிசோதனை சிறப்பு முகாம் நடைபெறும் என்று karur மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் மு. வடநேரே தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முகாம் துவங்கி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் நடைபெறுகின்றது. karur மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை மையமான தளவாபாளையம் எம் குமாரசாமி பொறியியல் கல்லூரியில் மே இரண்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணும் மையத்திற்கு வரும் வேட்பாளர்கள், முகவர்கள் கொரோனா தடுப்பூசி முதல் தவணை செலுத்தியிருக்க வேண்டும் அல்லது கரோனா ஆர்டிபிசிஆர் பரிசோதனை செய்து தொற்று இல்லை என உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்கின்ற ஆணையின்படி karur கோட்டாட்சியர், குளித்தலை சார் ஆட்சியர், karur, அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம், கடவூர் வட்டாட்சியர்கள் அலுவலகங்கள், அரவக்குறிச்சி, karur பரமத்தி, கிருஷ்ணராயபுரம், தோகைமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள், குளித்தலை அண்ணா சமுதாய மன்றம் ஆகிய பதினோரு இடங்களில் சட்டசபை தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், முகவர்கள், செய்தியாளர்கள் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு செல்வதற்காக முன்கூட்டியே கொரோனா பரிசோதனை செய்வதற்காக ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரு நாட்கள் கொரோனா பரிசோதனை சிறப்பு முகாம் நடைபெற்று வருகின்றது. இதில் வரும் பரிசோதனை முடிவின் அடிப்படையில் அவர்களுக்கு கொரோனா இல்லை என்று வந்தால் மட்டுமே அவர்கள் தேர்தல் எனும் இடத்திற்கு அனுமதிக்கப்படுவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சரி, அந்த ஐடி கார்டு வச்சுக்கோங்க. சந்திரசேகரன் யாருங்க? சந்திரசேகரன். கோவேக்சின் தானே போட்டீங்க? Seven nine zero.